செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட ஐம்பதாவது வார்டு ரங்கநாதபுரத்தில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை ஒட்டி பகுதி சபா கூட்டம் மாமன்ற உறுப்பினர் tambaram yacoob தலைமையில் நடைபெற்றது. கடம்பேரி ஏரியை சுத்தப்படுத்தி தர வேண்டும், சாலை வசதி, கால்வாய் தூர்வாருதல், பாதாள சாக்கடை பணிகள், கால்வாய் அடைப்பு சரி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் செய்து தரக்கோரி மக்கள் மனுக்களை அளித்தனர். அவற்றை பெற்றுக்கொண்ட மாமன்ற உறுப்பினர் யாக்கூப் வருவாய் உதவி அலுவலர் ராஜேஷ் அவர்களிடம் அளித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்திய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
பலமுறை எடுத்து கூறியும் இதுவரை சரி செய்யப்படவில்லை. மேலும் பாதாள சாக்கடை பணியும் ஒழுங்காக தெருவில் நடைபெறவில்லை. வரக்கூடிய இந்த பாதாள சாக்கடை எப்படி?